அண்மை செய்தி, காசி தமிழ் சங்கமத்திற்காக தமிழ்நாடு கலைஞர்கள் சென்ற ரயிலில் வட மாநிலத்தவர்கள் அத்துமீறி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அது தொடர்பான வீடியோ காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
ஆஹ் நிச்சயமாக சரவணன், உத்தரப்பிரதேசத்தின் ஆஹ் பிரக்யாராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளா மிகவும் கோலாகலமாக ஆஹ் நடந்து வருகிறது. கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்கிய இந்த நிகழ்வில் இதுவரை நாற்பது கோடிக்கும் அதிகமான ஆஹ் பக்தர்கள் அங்கு சென்று புனித நீராடி அந்த கும்பமேளா மற்றும் ஆஹ் அந்த திரிவேணி சங்கமத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் மகா சிவராத்திரி நாளான பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. எனவே பல்வேறு இடங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள், குறிப்பாக இந்தியாவிலிருந்தும் வெளிநாடுகள் இந்தியாவிலிருந்து அந்த இடத்திற்கு ரயில்கள் மூலமாக பயணப்பட்டு வருகின்றன. இதற்காக பிரக்யாராஜுக்கு சிறப்பு ரயில்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இந்த நிலையில ரயிலில் இடம் கிடைக்காமல் மக்கள் ஏசி பெட்டிகளை கபலீகரம் செய்கிற அந்த சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழகத்திலிருந்து வாரணாசி, அயோத்தி உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெறும் இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்கு மற்றும் கும்பமேளா நிகழ்ச்சிக்கு மற்றும் அந்த திரிவேணி சங்கமம் நிகழ்ச்சிக்கு ஆஹ் நாட்டுப்புற கலைஞர்கள் சென்ற ரயில் அந்த நாக்பூர் பகுதியில் நாக்பூர் பகுதியில வடமாநிலத்தவர்கள் அத்துமீறி நுழைந்ததால அந்த பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் தமிழக கலைஞர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அந்த காட்சிகள் ஆஹ் மிகவும் ஆஹ் வேதனைக்குள்ளா வேதனைக்குள்ளாக்குகிறது. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த எழுநூறு நாட்டுப்புற கலைஞர்கள் ஆறு பெட்டிகளில் சென்னை சென்ட்ரலில் இருந்து நேற்று ரயில் மூலம் அந்த நிகழ்ச்சிக்காக கிளம்பியிருக்கிறார்கள். இந்த நிலையில் நள்ளிரவு நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள சோலாப்பூர் ரயில் நிலையத்தை அந்த ரயில் அடை அடைந்திருக்கிறது. அப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்காக செல்லக்கூடிய வடமாநிலத்தவர்கள் ரயிலில் ரயிலுக்காக காத்திருக்கிறார்கள். அவர்கள் அது முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டி என்றும் பாராமல், அதுவும் ஏசி கம்பார்ட்மெண்ட், அதை அந்த கண்ணாடிகளை எல்லாம் உடைத்து அத்துமீறி கதவுகளை திறந்து உள்ளே வந்து நம்முடைய கலைஞர்களோடு வாக்குவாதம் செய்யப்பட்ட அந்த காட்சிகள் தான் நாம் இப்பொழுது கண் காண் காண்கிறோம். அந்த முன்பதிவில்லாத நபர்கள் அந்த ரயில ஏறியதால தமிழக கலைஞர்களுக்கும் வட மாநிலத்திற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது, கைகலப்பும் ஏற்பட்டிருக்கிறது. தமிழக நாட்டுப்புற கலைஞர்கள் சென்ற ரயிலில் வட மாநிலத்தவர்கள் கண்ணாடி ஜன்னல்கள் உள்ளிட்டவைகளை உடைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால என்ன செய்வதென்றே தெரியாமல் தமிழக கலைஞர்கள் திகைத்திருக்கிறார்கள். நேற்று நள்ளிரவில் நடந்த சம்பவம் தொடர்பாக இந்த தென்னாட்டு பண்பாட்டு மையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தற்பொழுது பேருந்துகள் மூலமாக நிகழ்ச்சிகள் நடைபெறும் இடத்திற்கு அவர்கள் அழைத்துச் செல்லப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதே போலதான் பீகாரில் உள்ள மதுபனி ரயில் நிலையத்திலும் சில தினங்களுக்கு முன்பு மகா கும்பமேளா புறப்பட்ட அந்த பக்தர்கள் சுதந்திரா சேனானி எக்ஸ்பிரஸில் ஏற முன்னெடுத்தனர். ஆனால் ரயிலில் ஏசி பெட்டிகள் உட்பட கூட்டத்தால் நிரம்பி வழிந்த நிலையில பலருக்கும் நிற்கக்கூட இடம் கிடைக்கவில்லை. பெட்டிகளையும் கதவுகளையும் திறக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த பயணிகளும் பக்தர்களும் ஏசி பெட்டிகள் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தி ஏசி பெட்டிகளின் கண்ணாடியே ஆஹ் உடைத்து தெரிந்த காட்சிகளை நம்மால் காண முடிந்தது. இந்த நிலையில தற்பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது மிகவும் மிகுந்த ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்திலிருந்து இன்னும் இரண்டு பிரிவுகளாக நாட்டுப்புற கலைஞர்கள் வந்து ஆஹ் செல்ல இருக்கிற நிலையில தகுந்த பாதுகாப்போடு அவர்களை அனுப்ப வேண்டும் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக எழுந்திருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.
Police, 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 police.
ஒரு நிமிஷம் சார்.
செருப்பு போட்டாலும் முன்னால வா. செருப்பு போட்டீங்களா?
இல்லையா?